அனைவருக்கும் வணக்கம். நம் டியர் பூமி சேனலில் வரலாற்று சிறப்புமிக்க வீரர் பூலித்தேவர் பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். தமிழ்நாட்டின் நெற்கட்டும் செவலை ஆண்ட பாளையக்காரர் யார்? பூலித்தேவர். இந்திய விடுதலை வரலாற்றில் வெள்ளையனே வெளியேறு என முழக்கமிட்டவர் யார்? பூலித்தேவர். சிப்பாய் கலகத்திற்கு 1857 முன்னோடியாக கருதப்படுபவர் யார்? பூலித்தேவர். பூலித்தேவர் பிறந்த ஆண்டு எது? 1-9-1715. பூலித்தேவரின் இயற்பெயர் யாது? காத்தப்ப பூலித்தேவர். பூலித்தேவரின் பெற்றோர்கள் யார்? சித்திரபுத்திர தேவர், சிவஞான நாச்சியார். பூலித்தேவரின் ஆசிரியர் யார்? சுப்பிரமணிய பிள்ளை. பூலி நாடு எங்கு அமைந்து இருந்தது? பாண்டிய நாடு. நெற்கட்டும் செவ்வலின் பழைய பெயர் யாது? ஆவுடையாபுரம். களக்காடு எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? திருநெல்வேலி மாவட்டம். களக்காடு போர் யார் யாருக்கு இடையே நடைபெற்றது? பூலித்தேவர், மாபூஸ்கான். யாருடைய ஆட்சி காலத்தில் பாண்டிய நாடு 72 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது? நாயக்கர் காலம். ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போரிட பாளையக்காரர்களின் கூட்டமைப்பை ஏற்படுத்தியவர் யார்? பூலித்தேவர். பூலித்தேவரின் கோட்டையை முற்றுகையிட்டு கப்பம் கட்ட கட்டாயப்படுத்தியவர் யார்? Colonel Alexander Heron. Pulithevar ஆங்கிலேயருக்கு எதிராக யாருடைய ஆதரவை பெற முயன்றார்? ஹைதர் அலி, பிரெஞ்சுக்காரர்கள். யூசுப்கானின் இயற்பெயர் யாது? மருதநாயகம்.
யூசுப் கான் பூலித்தேவரின் கோட்டையை கைப்பற்றிய ஆண்டு எது? மே 16, 1761. யூசுப் கான் கைப்பற்றிய கோட்டைகள் யாவை? நெற்கட்டும் செவல், வாசுதேவநல்லூர், பனையூர். யூசுப் கான் தூக்கிலிடப்பட்ட ஆண்டு எது? 1764. பூலித்தேவர் நெற்கட்டும் செவலை மீண்டும் கைப்பற்றிய ஆண்டு எது? 1764. 1767இல் பூலித்தேவர் யாரால் தோற்கடிக்கப்பட்டார்? கேப்டன் கேம்பெல். பூலித்தேவரின் படைப்பிரிவு தலைவர்களில் ஒருவர் யார்? ஒண்டி வீரர். போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படும் வகையில் கேள்விகள் அமைக்கப்பட்டுள்ளன. அதனால் எங்கள் டியர் பூமி சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.